தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை பார்ப்பதில் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை துதிக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் ஒரு பெண்மணியை குறித்து பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா ஆச்சரியம்? உடைய வாழ்க்கை ஆச்சரியம். வாசிங்க, தெரிந்து கொள்ளுவோம். ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்கள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. மனம் கசந்து அழுதாளா, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாளா? இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் நிறைய பேர், ஐயோ என் கண்ணுல வடிக்கிற கண்ணீரை துடைக்க யாருமே இல்லையா, என் கவலையை மாற்ற யாருமே இல்லையா, என் வியாதிக்கு மருந்தே இல்லையா, ஐயோ என்னுடைய கணவர் மாறவே மாட்டாரா, என் மனைவி சரியாக மாட்டாளா என்று சொல்லி நீங்கள் அதிகமாய் வேதனைப்பட்டு மன கசந்து அழுது கொண்டிருக்கலாம். மனம் கசந்து என்றால் என்ன தெரியுமா? செத்தே போனா கூட பரவாயில்லையே, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை அப்படின்ற ஒரு அழுகையின் சத்தம், கடனால உண்டாகிற அழுகையின் சத்தம், ஸ்தோத்திரம், குடும்ப உறவுகளால உண்டாகிற அழுகையின் சத்தம், இல்லையே என்று வேதனையினால் உண்டாகிற அழுகையின் சத்தம், இப்படி நிறைய அழுகையின் சத்தத்துல நீங்க இருக்கலாம். ஆனால் நேரா தேவ ஆலயத்திற்கு, தேவ சமூகத்துக்கு போய் மனம் கசந்து அழுதாள். எதற்கு அழுதாள் தெரியுமா? அவருடைய அழுகை எதற்கு தெரியுமா? அவள் சொன்னாள், பாருங்க, ஸ்தோத்திரம், சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புவிப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினார். இவ எதுக்கு போயிட்டு உட்கார்ந்து அழுதா தெரியுமா? இவ அழுக ரொம்ப பெருசு. இவருடைய அழுகையை துடைக்க யாரும் இல்லை. நேரா போய் தேவ சமூகத்துல, ஆமென், சர்ச்சில் போய் தேவ ஆலயத்துல உட்கார்ந்து அழுறா. ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தந்தால் என் சிறுமியை கண்ணோக்கி பாரு, நான் ரொம்ப சிரமப்படுறேன், என்ன மலடின்னு சொல்றாங்க ஆண்டவரே, அது மாத்திரமல்ல என்ன மனமடி வாக்குறாங்க, எனக்கு குழந்தை இல்லாததுனால என்ன மனமடி வாக்குறாங்க, நான் ரொம்ப வேதனைப்படுறேன், நான் ரொம்ப கவலைப்படுறேன்.
நான் செத்து போனா நல்லா இருக்கும், ஆனா ஒரு சான்ஸ் ஆண்டவரே, உங்க சமூகத்துக்கு வந்துட்டேன் ஏசப்பா, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து, என் வேதனையை அறிந்து, என் கஷ்டத்தை கண்ணோக்கி பார்த்து எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தந்தால் என்ன வேணும்? எனக்கு ஒரு பிள்ளை வேணும். இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில இல்ல இல்லைங்கிற வேதனை இருக்கிறதா? எதுவுமே நடக்கலன்னு மனம் கசந்து போயிருக்கீங்களா? மரித்து மரித்து போனா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்கிற ஒரு பெரிய ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். நேராக அவள் போய் தேவ சமூகத்திலுடைய இதயத்தை ஊற்றினாளா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்துல போய் இதயத்தை ஊற்றி, ஆண்டவரே என் இதயத்துல இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் ஊத்துறேன், என்னுடைய மனசுல இருக்கிற பாடுகள் எல்லாம் ஊத்துறேன், என்னுடைய உபத்திரவத்தை எல்லாம் உங்க சமூகத்துல ஊத்திடுறேன் ஆண்டவரே. வாங்க தெய்வ பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற தெய்வ பிள்ளைகளே, தேவ ஆலயத்துக்கு வாங்க. வந்து உங்க பிரச்சனைகள் எல்லாம் ஊத்துங்க, உங்க கண்ணீர் எல்லாம் ஊத்துங்க. ஏன்னா நமக்கு யாருக்கிட்டையும் போய் சொல்ல முடியாதுல்ல, நம்ம யாருக்கிட்டையும் நம்முடைய பிரச்சனையை பேச முடியாதுல்ல. தேவ சமூகத்துல கொண்டு போய் முற்றிலும் ஊற்றி விடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கிட்ட வந்து ஊத்திட்டு நீ ரிலாக்ஸ் ஆயிடு. ஆமென். அவ சொல்றா, சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். அவள் கண்ணீரை கர்த்தர் துடைத்தார். அவ எதுக்கு ஜெபம் பண்ணாலோ அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். எந்த வேதனையை தேவ சமூகத்தில் ஊற்றினாலோ அதை கர்த்தர் பார்த்தார். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, வா, உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன், வா, உன் தேவையை நான் சந்திக்கிறேன், வா, உன் வாழ்க்கையில் அத்தனை ஆசீர்வாதங்களையும் தருகிறேன், வா, உன்னை இயேசு அழைக்கிறார். சிறுமைப்பட்டு போயிருக்கிறாயா? மனமடிவா இருக்கிறாயா? மனம் கசந்து போனாயா? அனுதினமும் அழுது கொண்டிருக்கிறாயா? வா, உன்னை இயேசு அழைக்கிறார். ஆமென். அவ சொன்னா, எனக்கு ஒரு ஆண் பிள்ளைய கொடுத்தா நான் கொண்டு வந்து உங்ககிட்டயே தருவேன். வா, அவர் உனக்கு தருவார். உன் தேவைகளை அவர் நிச்சயமாக சந்திப்பார். அன்னாளின் துயரத்தை துடைத்தவர், அன்னாளின் கண்ணீரை கண்டவர், இன்றைக்கு உன் கண்ணீரையும் உன் துயரத்தையும் அவர் நூறு சதவீதம் மாற்றுவார். ஆமென். இயேசுவை தேடி வாருங்கள், அவர் உங்களை அழைக்கிறார். God bless you.